Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. Cricket தான். ராத்திரி 2 மணிக்கு தான் மேட்ச் முடிஞ்சது, இங்கிலாந்து வர்சஸ் ஆஸ்திரேலியா. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க ரிவ்யூ போடுங்க சார். நான் அதெல்லாம் காலங்காத்தால இருந்துட்டு குளிச்சு குளிச்சுட்டு உங்களுக்கு ரிவ்யூ போடுறேன். ஆஸ்திரேலியா ஜெயிச்சிச்சு, உங்களுக்கு தெரியும். And Australia 201, England 165, 36 run. என்ன நடந்தது, என்ன அப்சர்வ் பண்ணணும்னு கடகடன்னு சொல்லிடுறேன். Australia, when it comes to tournament, bigger டோர்னமெண்ட்டில் it is not easy to beat them. ஏன்னா how they play, why they play, I don't know. Big tournament வந்தாலே they are a different team. World Cup ஜெயிச்சதாகட்டும், 50 overs and Test Championship ஜெயிச்சதாகட்டும். எதுக்கு சொல்கிறேன்னா, 17 வருஷம் கழிச்சு இப்போ தான் ஜெயிக்கிறாங்க இங்கிலாந்துக்கு எதிராக T20 world கப்பில். I think கடைசி கடைசியாக 2007 வேர்ல்ட் கப்பில் ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன் ஆஸ்திரேலியா. They beat England. அதுக்கு அந்த ஏழு டி20யை பார்த்தீங்கன்னா, ஆறு T20 England தான் ஜெயிச்சு வச்சிருக்கு. So they were favourite, they were defending champion வேறு அந்த டி20க்கு. But when you make strategy blunder, tactical blunder, this is what happens. என்னாச்சுன்னா அவங்களுக்கு தெரியும், பவர் பிளேல 74. டிராவிஸ் ஹெட்டு இந்தியா பிச்சஸ்லாம் அடிப்பார். ஆனால் இது வந்து வெஸ்ட் இண்டீஸ். இதே இது நீங்கள் அமெரிக்கா நேற்று விளாண்ட பிச்சு பார்த்தீங்கன்னா, சவுத் ஆஃப்ரிக்காவை திணறிச்சு 103 ரன் எடுக்க. ஆமாம், 19வது ஓவரில் 103 சேஸ் பண்ணுறாங்க நெதர்லாண்டுக்கு எதிராக. இன்னைக்கு என்ன ஆகுமோ அந்த பிச்சில் தெரியல. இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் வேறு இருக்குது. டேவிட் மில்லர் மட்டும் 15 அடிக்கும் இது நெதர்லாண்டு தூக்கி போட்டிருப்பாங்க South Africa. So don't take any team lightly. முதல்ல என்ன சொன்னது தான், this format anybody can beat any, right? அதுக்கு முன்னாடி சேனல் கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்லிடுவோம். ஏன்னா இவங்க கான்ட்ரிபியூஷன் இல்லைன்னா எல்லா வீடியோ போகிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா அவ்வளோ வியூஸ் போகிறது இல்லை. ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட், குரூப்பில் டூப்லன்னு ஒருத்தர், அவர் 200 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much குரூப்பில் டூப்பில். உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. குரூப்பில் டூப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு DP, very nice, thank you so much. அப்புறம் சரவணகுமார்ன்ற ஒரு 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காரு. Thank you so much. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் நினச்சா பிரச்சனை, லைக் டிஸ்லைக் பக்கத்தில் தேங்க்ஸ்னு ஒரு பட்டன் இருக்குது. ஒரு அமுக்க போனால் 40 ருபீஸ் தான் மினிமம். கம்பல்ஷனில் ரிக்வஸ்ட். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூடியூப்பே உங்கள் பேருக்கு பக்கத்தில் ப்ளூ கலர்லேயோ இல்லை ஆரஞ்சு கலர்லேயோ thanks போடுவாங்க. நாங்களும் அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். So please support our channel. Coming to this bad decision, Travis ஹெட்டோ David Warner open பண்ணுறாரு. அண்ட் ஃபர்ஸ்ட் ஓவர் மோயின் அலி போட்டார். Very good, he gave 3 runs, off spinner. இந்த theory of off spinner to left ஹேண்டர்லாம் நான் என்றைக்குமே அது ஒத்துக்க மாட்டேன். Bowler is a bowler, class bowler is a class bowler. Will Jacks second over கொண்டு வந்து தான் பெரிய பெரிய பிளண்டர் அவங்க பண்ணது. செட் ஆயிட்டாங்க. 22 ரன் ரெண்டாவது ஓவர்லேயே. When you have Jofra Archer, Mark Wood, இந்த மாதிரி ஃபாஸ்ட் பாலர்ஸ் இருக்கும்போது will Jacks எது கொண்டு வந்து கொடுக்குறீங்க? அதுவும் ரெண்டு லெஃப்ட் ஹேண்டர் இருக்காங்கன்னு அந்த தியரியா? அந்த பேஸ்பால் கிரிக்கெட்லாம் முடிஞ்சு போச்சு இப்போ. England is not the same England like before. இப்போ எல்லாருமே they started hitting. 22 ரெண்டு ஓவரில் 24 ஆயிடுச்சு, செட் ஆயிட்டாங்க. ஒன்ஸ் செட் ஆகிட்டா டிராவிஸ் டேவிட் வார்னர்லாம் விட மாட்டாங்க உங்களை யாருமே. 22 ரன்ஸ். அது மட்டும் இல்லை, பவர் பிளேயில் ஃபோர்த் ஓவர் மார்க் வுட் வராரு. அவர் மட்டும் செகண்ட் ஓவர் போட்டிருந்தாருன்னு வச்சுக்க, எந்த அளவுக்கு ஸ்கோர் அடிச்சிருக்க முடியாது. அவுட் கூட பண்ணிருக்கலாம். New ball, ball was doing some talking. Mark வுட்டே 22 run அடிச்சிட்டார் ரெண்டு ஃபர்ஸ்ட் ஓவர்லேயே. ஸோ பவர் பிளேயில் இருக்கிற ஆறு ஓவரில் ரெண்டு ஓவரில் 44 ரன்னுங்க. 74 for 2 power play. முடிஞ்சு போச்சு மேட்ச் அங்கேயே. இவங்களும் ட்ரை பண்ணாங்க இங்கிலாந்து. இங்கிலாந்து 54. அங்கேயே பாருங்க, 20 run difference. England was too much obsessed with pace bowling, fast bowling. ரியலாக ஃபாஸ்ட் போடுற பாருன்னு வெரைட்டியை மிஸ் பண்ணுற மாதிரி தெரியுது. ஏன்னா இந்த பிச்சு அட் பார்படோஸ், இங்கே தான் ஸ்காட்லாண்டுக்கு எதிராக வாஷ் அவுட் ஆச்சு மழை பெஞ்சதுனால. மாய்ச்சர் எல்லாமே இருக்கும். பட் பேஸ் ஆஃப் தான் இங்கே ரொம்ப முக்கியம், not base of. எல்லா இடத்துலையும் ஸ்பீடாக ஓடி வந்து ஷோயப் அக்தர் மாதிரி போட்டாலும் வேலைக்கு ஆகுது. Ball should do some talking. அந்த இடத்துல தப்பு பண்ணாங்க. பேஸ் ஆஃப் பண்ணாமல் வெறும் ஃபுல் ஸ்பீடாக போடுறேன்ட்டுன்னு Jofra Archer, Mark Wood and Chris Jordan, இந்த மூணு பேர் சேர்ந்து 11 ஓவரில் 104 ரன் கொடுத்துருக்காங்க. சி, அது இல்லாமல் will Jacks ஒரு 22, 136 ரன், 26 ரன் என்னமோ இந்த 12 ஓவர்லேயே முடிஞ்சு போச்சு. And they will not leave you. 200+ score பண்ணாங்க. லோ ஸ்கோரிங் நடந்துட்டு இருக்கு இந்த டோர்னமெண்ட்டில். 200 கிராஸ் பண்ணுறாங்க, அதுவும் ஆஸ்திரேலியனுக்கு எதிராக. This bowling attack, Mitchell Starc, Hazlewood, Pat Cummins, Zampa. நான் எப்பவுமே சொல்றதா, leg spinners are wicket takers, match winners. Might be expensive, but they are wicket takers. போட்டார்ல ஜாம்பா, மேன் ஆஃப் the மேட்சுங்க. இவ்வளோ 200 ரன், இவங்க ஒரு 165, 365. இவர் எடுத்த இந்த ரெண்டு விக்கெட் வாஸ் கீ. ஓப்பன் ரெண்டு பேருமே இவர் தூக்குனார். ஏன்னா சேஸ் பண்ணவன் ரெண்டு நல்லா சேஸ் பண்ணிட்டு தான் இருந்தாங்க. Jos Buttler and Philip Salt. 7 ஓவரில் 70, இதுக்கு மேலே என்ன வேணும்? பின்னாடி இருக்காங்க பெரிய Jonny Bairstow, Harry Brook, Liam Livingstone, Will Jacks, Moeen Ali, huge battalion, but nothing happen. Australia score பண்ணதில் யாருமே 50 அடிக்கல இவ்வளோ. So this is what the team காம்போசிஷன்ன்றது, team combination, it's team game. And Zampa eventually man of the match. போன ராஷித் கான் நேற்று நாலு விக்கெட் எடுத்தார், லெக் ஸ்பின்னர். நான் தான் சொல்கிறேன், லெக் ஸ்பின்னர் நம்ம தான் இன்னும் சால் விளையாடாம வச்சுட்டு இருக்கோம். தயவுசெய்து வெஸ்ட் இண்டீஸ் மேட்ச் சூப்பர் 8லாம் விளையாட வைங்கப்பா சாலை. Leg spinners are wicket takers, அதுக்கு தானே நீங்கள் கூப்பிட்டு போயிருக்கீங்க. That is one thing. And Australia clinical performance, took pace off. அவங்க bowling போடும்போது மிச்சல் ஸ்டார்க் ஆகட்டும், பேட் கமின்ஸ் ஆகட்டும், ஹேசல்வுட் ஆகட்டும், பேஸை கொஞ்சம் 10 கிலோமீட்டர் கம்மி பண்ணிட்டாங்க ஸ்பீட். அதே ஆக்ஷனில் இவங்களால ஒன்றுமே பண்ண முடியல. ஜாம்பா வந்து ஃபர்ஸ்ட் ரெண்டு பேரையும் அவுட் பண்ணார். ஃபர்ஸ்ட் பால் வந்து போடுறாரு லெக் ஸ்பின்னரு. கொஞ்சமான சால்ட் யோசிக்கணுமா இல்லையா? Philip Salt is a good player, hitter. அதுக்காக வந்தோன்னே கண்ணை மூடிட்டா க்ளீன் போல்டு. பேட் எங்கே இருக்குது, பால் எங்கே இருக்குது, பேட் எங்கே இருக்குன்னு இதில் போல்ட் ஆகிட்டார். அகைன் பட்லர் அவர் தான் அவுட் பண்ணார், ஜாம்பா 42. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் வந்து கீப்பிங் பண்ணுறது தான் பெட்டர் எனக்கு. என்ன கீப்பிங் பண்ணி லீட் பண்ணுங்க. அதை விட்டு டீப்பில் போய் நின்றுக்கிட்டு சால்ட் கீப் பண்ணுறாரு. மொயின் அலி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுக்குறாரு. அஃப்கோர்ஸ் மொயின் அலி எம்எஸ் தோனி கூட விளையாடுனாலும் நிறைய ஐடியா இருக்கும்னு வச்சுங்க. பட் வெளிலேருந்து பார்க்கும்போது ஆக்வர்டாக இருக்குல்ல, கேப்டன் எங்கே நின்றுட்டு இருக்காரு, மொயின் அலி லீட் பண்ணிட்டு இருக்காரு. இந்த மாதிரிலாம் அது மாதிரி பார்த்ததே இல்லை நான் இங்கிலாந்து செட்டப்பில். என்ன கேட்டிங்கன்னா நேற்று வந்து ஹார்சஸ் ஃபார் கோர்சஸ்னு எப்பவும் சொல்கிறது, ரீஸ் டோப்லி தான் விளையாடி இருக்கணும். Left arm fast bowler is very tall, he bounces into the surface. Bowling போடும்போது இன்னும் in cutter, out cutter, bounce good லென்த்தில் இது லிஃப்ட் ஆகும். அவரை விளையாட வச்சிருந்தா எந்த அளவுக்கு ஸ்கோரும் போயிருக்காது. நீங்கள் இந்த will jack second over கொண்டு வந்தது, the moment pressure comes, England doesn't know what to do. Bowling போடும்போது ஆகட்டும், பேட்டிங் போடும்போது ஆகட்டும், ரெண்டு பேரும் அவுட் ஆனாங்க. அதுக்கப்புறம் பேட்டிங் ஒன்றும் பண்ண முடியல. ஏழாவது ஓவர் வரைக்கும் சேஸில் இருந்தது. இவர் தான் பிரேக் போட்டார் ஜாம்பா. அதனால தான் அவருக்கு man of the match leg ஸ்பின்னருக்கு ரெண்டு விக்கெட்டுக்கு. இப்போ பார்த்தீங்களா, bowlers win tournament. I keep saying that bowlers are match win பண்ணால் அது பால் டோர்னமெண்ட் வின் பண்ணால் bowler தான். Australia, they came with a plan. அவங்க பிளானிங் ஆகட்டும், ஸ்ட்ராட்டஜி ஆகட்டும், execution of the plan, I mean way beyond, man. They look favourite. பாருங்க, 22, நாலாவது ஓவரில் 22, ஒரு 44 ரன் அந்த ரெண்டு ஓவர்லேயே போட்டு அடிச்சிட்டாரு ஹெட்டும் டேவிட் வார்னர். டேவிட் வார்னர் நானா சும்மாவா, நான் அடிச்சா தாங்க மாட்டேன், 4 மாதம் தூங்க மாட்டேன்னு அவர் அடிச்சு வேற காமிச்சாரு. அடிச்சு காட்டு போட்டு தாக்குன்ற மாதிரி.
நினைக்கிறேன். இங்கிலாந்து ஓகே. ஜாம்பா வந்து இன்னொரு அட்வான்டேஜ் ஜாம்பாக்கு என்னன்னா, கரீபியன் லீக்குல பயங்கரமாக பர்ஃபார்ம் பண்ணார் அவர். இந்த சிபிஎல் அங்கே தான் நடக்குது இந்த வெஸ்ட் இண்டீஸ். ஸ்பெஷலி உங்கள் pitches in Trinidad, Guyana, Barbados and Antigua, இங்கே எல்லாமே ஸ்பின்னர்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணும். வெரி குட் bowling, reverse ஸ்விங்கும் கொஞ்சம் கட்டர் போகிறவங்களும் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும். They will be very successful. Caribbean லீக்கில் பிரமாதமாக பண்ணால் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் யூஸ் ஆச்சு. நேற்று பாருங்க, ஆப்கானிஸ்தான் சாம்பியன் சாம்பியன் டிஜோ பிராவோ தூக்கி வச்சுக்கிட்டாங்க, வா கோச்சுன்னு, லோக்கல் ஃப்ளேவர் வேணும்னு. ஸோ எந்த அளவுக்கு பிளானிங் போடுறாங்க பாருங்க. This is how you plan, you go execute and lift the trophy. அந்த வில் ஜாக்ஸை யூஸ் பண்ணதான் விக்கெட் இருந்தால் நீங்களே கை தட்டிருப்பீங்களே. இவங்க எடுத்தால் கை தட்டுவான் தான். பட் என்ன, இட்ஸ் இன்னும் ஹை ரிஸ்க் ஸ்ட்ராட்டஜி அது. ஸ்பெஷலி ஃபாஸ்ட் பால் இருக்கும்போதோ இல்லை ஆதில் ரஷீத்லாம் இருக்கும்போது ஃபர்ஸ்ட் ஓவர் ஸ்பின்னர் நல்லா ப்ரீ டிட்டர்மைண்டாக, இல்லை மோயின் அலி நல்லா போட்டார், 3 ரன் தான் கொடுத்தாரு ஹெட்டுக்குன்னு. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஓவர் 3 ரன், அதுவும் டிராவிஸ் ஹெட்டை குவைட்டாக வச்சார், 6 பால்ல 3. அதனால இவர் கொண்டு வந்தாங்களா? Whatever decision, over decision backfire. ரெண்டாவது ஓவர்லேயே அவங்க தோத்துட்டாங்க. அப்படி தான் நாங்கள் சொல்கிறோம். இந்த மாதிரி டீம்ல உங்களை விடாது. இந்த மாதிரி நம்ம நீங்கள் ப்ளே பண்ணீங்கன்னா. அண்ட் கிளினிக்கல் பர்ஃபார்மன்ஸ் ஆஸ்திரேலியா, இந்த bowling போடும்போது பேஸ் ஆஃப் எடுக்கிறதாகட்டும். அண்ட் இதில் இன்னும் நீங்கள் நோட் பண்ணீங்கன்னா, ஐபிஎல் ஸ்டார்ட் ஆகிறதுக்கு முன்னாடியே பேட் குமின்ஸும் மிச்சல் ஸ்டார்க்கும் சொன்ன வார்த்தைகள் இது. 20 கோடி 25 கோடி ஒரு பக்கம் இருக்கட்டும், நாங்கள் ஐபிஎல் விளையாடுறத T20 world கப்பில் நாங்கள் பர்ஃபார்ம் பண்ணோம், அந்த ஒரு கப்பை நாங்கள் ஜெயிக்கணும் ரிட்டையர் ஆகிறதுக்கு முன்னாடி சொல்லிட்டு வந்து இங்கே வந்து ரெண்டு பேரும் ஃபைனல் விளாண்டாங்க, எஸ்ஆர்ஹெச்சும் கேகேஆரும். அதே மாதிரி ஜாம்பாவும் அங்கே அமுச்சு விட்டாங்க கரீபியன் லீக், நீ போய் அங்கே போய் ட்ரைனிங் எடு, அங்கே தான் நம்ம மேட்சஸ்லாம் நடக்க போகுதுன்னு. So they have complete package. 3 pacer ஆகட்டும், ஜாம்பா ஆகட்டும், இதுதான் ப்ரீ பிளானிங்கிறது. திடீர்னு மேட்சுக்கு வந்த உடனே வந்து அங்கே பார்க்குறது இங்கே பார்க்குறது முழிக்கிறதுனா உங்களுக்கு ஒன்றுமே ஆகாது. இந்த மேட்ச்சில் டோட்டலாக பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து 8 சிக்ஸ் அடிச்சாங்க, ஆஸ்திரேலியா 13 six. Thanks to IPL. IPL அடிச்சு போனது தான். பிச்சு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுன்னா டிராவல்ஸ் எல்லாம் நிற்க முடியாது. இதே பிச்சில் நீங்கள் நடக்க போகுது இல்லையா, நான் இந்த கவுண்டியில் நியூயார்க் அங்கெல்லாம் இந்த மாதிரிலாம் ஸ்கோர் வராது. 13 சிக்ஸ் இவங்க, இந்த 5 சிக்ஸ் டிஃப்ரென்ஸே 30 ரன், தோத்தது எத்தனை ரன்ல? 36 ரன்ல. Anyway, defending champion lost to IPL stars அப்படி சொல்லலாமா? அப்படி சொல்லிக்கலாம். ரைட், அப்டேட் பண்ணிட்டு உங்க கருத்து எதுவும் சொல்லுங்க. புரியுமா? நன்றி. லைக், கமெண்ட், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சந்திக்கிறேன். Thank you so much.